மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்க, சில ஏழை அந்த பனி இஸ்ரவேலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு தீனுடைய கல்வியை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இவன் வர்றான், வந்து பார்த்துட்டு இது வந்து எண்ணாகமம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, பழைய ஏற்பாடு, கிறிஸ்தவர்களுடைய பழைய ஏற்பாடு எண்ணாகமம். அதுலேயும் அது இந்த சம்பவம் அப்படியே அல்லாஹ் அதில் குறிப்பிடுகின்றான். எல்லாமே மாற்றப்பட இல்லைங்க. அதாவது தௌராத், இஞ்சில் இதெல்லாம் வந்து முழுமையாக இந்த வரலாறுகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதையும் இதையும் அப்படியே ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அல்லாஹ்வினுடைய வேதம் தாங்கிறது நமக்கு உண்மையிலே புரியும். இஞ்சில் வேதம் தான் இது. ஆனால் நிறைய விஷயங்கள் இந்த ஏகத்துவ கொள்கைகள்லாம் நிறைய மாற்றிக்கிட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டாங்க. மற்றபடி அந்த வரலாறுகள்லாம் பார்த்தீங்கன்னா திருமறை என்ன வரலாறை சொல்லுதோ அதே தான் தௌராத்தில் இருக்கும். வரலாறுலாம் மாற்ற இல்லை அவனுங்க. அதே மாதிரி இஞ்சில் இந்த திருமறை என்ன வரலாறை சொல்லுதோ அதுதான் இஞ்சில் இருக்கும். அப்போ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணாகமத்தில் ஃபுல் டீட்டெயில் அப்படியே இருக்கு. குர்ஆன் என்ன சொல்லுதோ அதை விட இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் தெளிவாகவே இருக்கு. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன், சில அல்லாஹ் வந்து இதில் குர்ஆனில் வந்து அதாவது அந்த சமிக்ஜை தான் அல்லாஹ் காட்டுவான். அதனுடைய விளக்கமாக வேறு வேதங்களில் நாம் எடுத்து பார்ப்போமே ஆனால் தெளிவாக இருக்கும் அந்த வரலாறுகள். அந்த அடிப்படையில் அவன் என்ன பண்ணுறான்னா வர்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியில் உட்காந்து, பனி இஸ்ரவேலர்களுக்கு மத்தியில் உட்காந்து அந்த தீனுடைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது இவன் வந்துட்டு என்ன பண்ணுறான்டா, திமுரா என்ன சொல்கிறான், மூசாவே நீர் என்ன பெரிய உபதேசம் செய்கிறது. திமுரா பேசுறான், நீர் என்ன பெரிய உபதேசம் செய்கிறது, அல்லாஹ் எனக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்கான். தௌராத்தை நல்ல தெளிவாக ஓதுவான் இல்லையா, அதனால அந்த திமுர்ல பேசுறான். யார் நபியை பார்த்து ரசூலை பார்த்து பேசுறான் திமுர்ல. அப்போ பேசின உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, வேணாம் தேவை, இந்த அல்லாவினுடைய விஷயங்களை மக்களுக்கு நான் எடுத்து சொல்லி கொண்டிருக்கின்றேன், நீ வந்து இங்கே வந்து தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தாதே அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவனுக்கு வார்ன் பண்ணுறாங்க. அவன் கேட்க இல்லை. கேட்க இல்லைன்ற உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவன் சொல்கிறான், அவனே சொல்கிறான், மூசாவே நீர் வந்து வேண்டாம், அல்லாஹ் உன்னை தண்டிப்பான்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. அவன் என்ன சொல்கிறான், அல்லாஹ் உண்மைதான் தண்டிப்பான் அப்படிங்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, சரிப்பா நீ எனக்கு எதிராக இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் பிரார்த்தனை செய்தான், ஒன்றுமே நடக்கல. மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்கிறாங்க. செஞ்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அப்படியே அவன் வந்தான் பார்த்தீங்களா அந்த பரிவாரம், அவனும் அவனுடைய பரிவாரங்களும் அப்படியே பூமிக்குள் அழுத்தப்படுகின்றார்கள்.